அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி பரிசுத்த வேதாகம புஸ்தகம் யாத்ராகமம் இருபதாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை கொடுக்கிறேன். யாத்ராகமம் இருபதாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு நல்ல தகப்பன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல கர்த்தர் வார்த்தைகளை பரிசுத்த வேதாகமம் ஊடாக கொடுத்திருக்கிறார். அருமையான வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். தயவு செய்து கேளுங்கள். இன்றைக்கு பலவிதமான பிரச்சனைகள், இரத்தம் சிந்துதல், கொலை வெறி, இப்படியான காரணங்களுக்கு விபச்சாரம் ஒரு காரணமாக இருக்கிறது. அதால் கர்த்தர் அன்றைக்கு மோசே ஊடாக கற்பனைகளை கொடுக்கிறார். யாத்திராகமம் இருபது பதினாலிலே விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலே, ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதிகெட்டவன், அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான் என்று சொல்லப்படுகிறது. ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதிகெட்டவன், அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான். அப்ப எவ்வளவு பெரிய துன்பமாக இருக்கிறது விபச்சாரம் செய்கிறதால். நாங்கள் கவனமாக இருக்கிறோமா? இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து, தயவு செய்து கேளுங்கள். சகோதரரே கேளுங்கள், இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்தில் பவுல் சொல்லுகிறார், நீ மனைவியோடு கட்டப்பட்டிருந்தால் அவிழ்க்கப்பட வகை தேடாதே, நீ மனைவி இல்லாதவனாயிருந்தால் மனைவியை தேடாதே. அப்ப பவுல் அருமையாக சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழை கொடுக்கிறேன். அது என்னவெனில், இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்து நிமித்தம் விவாகம் இல்லாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நலமாயிருக்கும் என்று எண்ணுகிறேன். நீ மனைவியோடு கட்டப்பட்டிருந்தால் அவிழ்க்கப்பட வகை தேடாதே, நீ மனைவி இல்லாமல் இருந்தால் மனைவியை தேடாதே என்று பவுல் சொல்லுகிறார். அப்ப எவ்வளவு அருமையான வார்த்தைகள்! ஒரு நல்ல தகப்பன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல கர்த்தர் வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். இந்த விபச்சாரம் பண்ணுகிறதால் மோக இச்சைகள், பெண்கள் ஆசையால் எவ்வளவு பெரிய துன்பங்கள், அவமானங்கள், கொலை, இரத்த பலிகள், பலவிதமான துன்பங்கள், வேதனைகள் வந்து சேருகிறது. மத்தேயு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டிலே இயேசு கிறிஸ்துநாதர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்திலே அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று என்று இயேசு கிறிஸ்துநாதர் சொல்லுகிறார்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று என்று இயேசு கிறிஸ்துனார் சொல்லுகிறார். அப்ப இந்த விபச்சாரம் செய்கிறதால எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு துன்பங்கள், அது எல்லா நாடுகள்லையும் எத்தனையோ பேர் வாழ்க்கை சீரழிந்து போகிறது. பலவிதமான துன்பங்கள், குடும்பங்களுக்குள்ள பிரச்சனைகள், வருத்தங்கள், வேதனைகள், சண்டைகள், ரத்தம் சிந்துறது, கொலை வரி இந்த விபச்சாரத்தால் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் அன்றைக்கு கர்த்தர் மோசே ஊடாக கற்பனைகளை கொடுத்திருக்கிறார். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்லுகிறார். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டிலே, ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதிகெட்டவன், அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்து சேருகிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த சிறிய செய்தியை தருகிற நான் போதகரும் அல்ல, தேவ ஊழியக்காரனும் அல்ல, கர்த்தருடைய வார்த்தையில வைராக்கியமுள்ள ஒரு சாதாரண மனுஷன் இந்த செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஒரு நல்ல தகப்பன் பிள்ளைக்கு சொல்லுகிற மாதிரி கற்பனைகள் கட்டளைகள் கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் வேத புஸ்தகத்தை வாசியுங்கள், உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சொல்றார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லி. அங்கே ஒன்று கொரிந்தியர் ஏழிலே பவுல் சொல்லுகிறார், அது என்னவெனில் இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்தின் நிமித்தம் விவாகம் இல்லாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நலமாயிருக்கும் என்று எண்ணுகிறேன். நீ மனைவியோடு கட்டப்பட்டிருந்தால் அவிழ்க்கப்பட வகை தேடாதே, நீ மனைவி இல்லாதவனாக இருந்தால் மனைவியை தேடாதே என்று சொல்லுகிறார். அப்ப நாங்கள் விபச்சாரம், ஒருவர் விபச்சாரம் செய்யும் போது ஒருவர் மறி பண்ணியிருக்கிறாரா, தன் மனைவியோட வாழ்றதான் நல்லம் உத்தமமா இருக்கும் என்று கர்த்தர் பரிசுத்த வேதாகமம் ஊடாக சொல்லுகிறார். அல்லது நாங்கள் விவாகம் இல்லாமல் இருக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. நீ விவாகம் பண்ணாலும் பாவம் அல்ல, கன்னியை விவாகம் பண்ணாலும் பாவம் அல்ல, ஆகிலும் அப்படிப்பட்டவர்கள் சரீரத்திலே உபத்திரப்படுவார்கள் என்று அதற்கு நீங்கள் தப்ப வேண்டும் என்று என்று பவுல் சொல்லுகிறார். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த விபச்சாரம் மிகப்பெரிய ஒரு துன்பத்தை கொடுக்கிற காரியங்களாக இருக்கிறது. அது எல்லா நாடுகளிலும் இருக்கிறது. இந்த விபச்சாரத்தால் பல குடும்பங்கள் சீரழிந்து போகிறது. பிள்ளைகள் தாய் தகப்பன் இல்லாமல் போகிறார்கள், தாய் தகப்பனை பிரிந்திருக்கிறார்கள். இப்படி பலவிதமான பிரச்சனை, எத்தனையோ பிள்ளைகள வாழ்க்கைகள் அழிந்து போகிறது. ஆகவே விபச்சாரம் செய்யாதிருப்பாது என்று கர்த்தர் யாத்திராகமத்தில் சொல்லுகிறார். ஆகவே நாங்கள் கிறிஸ்தவர்கள் சபைகளுக்கு போகிறோம், ஆலயங்களுக்கு போகிறோம், தினமும் ஜெபிக்கிறோம், கட்டளைகள் கற்பனைகளை கைக்கொள்ளுவோம், விபச்சார காரியத்திலிருந்து விலகி இருப்போம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரும்.